உங்கள் வாழ்க்கையை இந்த 7 செயல்கள் மூலம்சிறப்பாக்குங்கள். நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், அழகான குடும்பம். ஆனாலும் ஏனோ எதிலும் பிடிப்பில்லாமல் வாழ்க்கை ஏனோ தானோ ஒன்று இருக்கிறதா? அதற்கு காரணம் ஒரே மாதிரியான சலிப்பூட்டும் அன்றாட வேலைகள்தான். இந்த மனநிலை மாற இந்த 7 உத்திகளும் உதவும். முதலாவது, செய்ய விரும்பிய ஏதாவதை செய்யுங்கள். நம் அனைவருக்கும் கனவுகள் மற்றும் ஆசைகள் உண்டு. ஆனால் சில நேரங்களில் அன்றாட வேலைப்பளுவில் அதை மறந்து விடுவோம். அவற்றை தொடர நேரம் ஒதுக்கவும் மாட்டோம். நீங்கள் எப்பொழுதும் செய்ய வேண்டிய விஷயங்களை பட்டியலிடுங்கள். பிறகு ஒன்றை தேர்ந்தெடுத்து அதையும் இன்றே செய்யுங்கள். நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக அனுபவிக்கிறீர்கள் என்று ஆச்சரியப்படுவீர்கள். உதாரணமாக, புத்தகம் படிப்பது, கிட்டார் வாசிப்பது, நடனம் ஆடுவது போன்றவற்றை குறிப்பிடலாம். இரண்டாவது, வேறு யாருக்காவது உதவுங்கள். உங்களை பற்றி நன்றாக உணர சிறந்த வழிகளில் ஒன்று மற்றவர்களுக்கு உதவுவது. இன்னொருவரின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவது உங்களை பற்றி நீங்கள் நன்றாக உணர வைக்கும். அந்த உதவி பணமாகவோ அல்லது உடல் உழைப்பாகவோ அல்லது நேரமாகவோ இருக்கலாம். மூன்றாவது, வெளியே செல்லுதல். மனநிலையை மேம்படுத்தவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் படைப்பாற்றலை அதிகரிக்கவும் இயற்கையில் நேரத்தை செலவிடுவது சிறந்தது. கலரா பார்க்க அல்லது மொட்டை மாடியில் வானில் பறக்கும் பறவைகளை பார்த்து கொண்டே தென்றல் காற்றை அனுபவித்து கொண்டு நிதானமாக நடைப்பயிற்சி செய்யுங்கள். அந்த நேரம் மனதிற்கு எவ்வளவு இதமாக இருக்கின்றது என்பதை உணரலாம். நான்காவது, புதிதாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொள்ள எப்போதும் ஏதாவது ஒன்று புதிதாக இருக்கின்றது. இன்று சிறிது நேரம் ஒதுக்கி புத்தகம் படிக்க, ஆவணப்படம் பார்க்க அல்லது வகுப்பெடுக்க புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது மனதை கூர்மையாக வைத்துக்கொள்ள உதவும். ஐந்தாவது, ஏதாவது உருவாக்குங்கள். ஓவியமாக இருந்தாலும், இசையாக இருந்தாலும், கவிதையாக இருந்தாலும் உங்கள் ஆக்கபூர்வமாக வெளிப்படுத்த இன்றே சிறிது நேரம் ஒதுக்குங்கள். புதிய டிசைனில் கோலம் போடுதல், தோட்டத்தில் புதிய செடியை நடுதல் போன்ற ஏதாவது உருவாக்குவதன் மூலம் நிறைவான உணர முடியும். ஆறாவது, அன்பானவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். அன்பானவர்களுடன் நேரத்தை செலவிடுவது மிகவும் முக்கியம். எப்போதும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பங்குகளில் எத்தனை சதவீதம் லாபம் வந்துள்ளது என்று கணக்கு போட்டுக்கொண்டிராமல் குடும்பத்தினர், உறவுகள், நட்புகள் என்று நேரம் செலவிட வேண்டும். மகிழ்ச்சியும் ஆரவாரமாகவும் நேரம் போகும். அவர்கள் உங்களுக்கு எவ்வளவு தேவை என்று நீங்கள் வியந்து போவீர்கள். ஏழாவது, புதிதாக ஏதாவது செய்யுங்கள்.
உங்கள் காம்ஃபர்ட் ஜோனை விட்டு சிறிது நேரம் வெளியே வாருங்கள். வீட்டுக்கு வழக்கமாக செல்லும் வழிகளில் அருகில் நல்ல சாலைகளை உடையதாகவும் இருக்கலாம். வாரத்தில் ஒரு முறையாவது பாதுகாப்பான மாற்று வழியில் செல்லுங்கள். அங்கே புதிய மனிதர்கள், புதிய காட்சிகளை காணலாம். அவை மனதுக்கு உற்சாகத்தையும் ஆவலையும் உருவாக்கும். ஏதோ ஒரு அட்வென்ச்சர் செஞ்சது போல மனம் குதூகலம் அடையும். அடுத்ததாக, இந்த புத்திசாலிகள் 5 விஷயங்களை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். தகவல்கள் அதிகம் நிறைந்த இந்த நவீன உலகில் முக்கியமானவற்றில் கவனம் செலுத்துவது ஒரு விலைமதிப்பற்ற திறமையாகும்.